இன்று மாலை ஒருவர் பேசியதை, அவருடைய காணொளியை நான் கேட்டேன். அந்த நெறியாளர் அவர் சில கேள்விகளை, சந்தேகமானவற்றை சொல்லுங்கள் என்று அவர் கேட்கிறார். இன்னொருவர் பதில் சொல்கிறார். அவர் பெயரை நான் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் தன்னை அவர் புத்தக ஆசிரியர் என்றும் ஆராய்ச்சியாளர் என்றும் பல ஆராய்ச்சிகள் செய்ததாகவும் அவர் தன்னை வெளிப்படுத்தி கொண்டார். அப்படி அவர் எல்லாவற்றையும், அதாவது சிந்து சமவெளி நாகரிகம், கீழடி நாகரிகம், இதை பற்றியெல்லாம் அவர் தெரிந்து வைத்திருக்கிறார். இதையெல்லாம் சரி என்றே அவர் சொல்கிறார். ஆனால் அவர் மறுப்பது ஒரே ஒரு விஷயம்தான், அது திராவிடர்கள். தமிழர்கள் என்று சொல்லு, தமிழ் மதம் என்று சொல்லு, சிந்து சமவெளி நாகரிகம், திராவிடர் நாகரிகம் என்று சொல்லாதே என்பதுதான் அவருடைய கருத்து. ஏன் அவர் அப்படி சொல்கிறார் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதற்கான வலுவான காரணங்கள் எதையும் அவர் சொல்லவில்லை. அவருக்கு ஏதோ ஒரு வெறுப்பு, தமிழர்கள் என்று சொல்லு, அவர் தமிழர்கள் தான், தமிழில் தான் பேசுகிறார், அவர் தமிழர்கள் என்று ஒத்துக்கொள்கிறார். ஆனால் திராவிடர்கள் திருடர்கள், கல்சனிகள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். திராவிட கட்சிகளையும் அவர் ரொம்ப விமர்சனமாக அவர் சொல்கிறார். அதை பற்றி எனக்கு தெரிந்ததை நான் மறுத்துத்தான் சொல்ல வேண்டும். காரணம், நமது தேசிய கீதத்தில் வரக்கூடிய சில வரிகள் உட்கல திராவிட வங்கா என்ற ஒரு வரிகள் வரும். ஜனகண மன அதிநாயக ஜெயகே என்ற பாடலில் உட்கல திராவிட வங்கா என்றுதான் அந்த வெங்கால எழுத்தாளர் அவர் சொல்கிறார். யார் அவர்? தியாக, அவர் என்ன பேர் மறந்துவிட்டதே, ரவீந்திரநாத் தாகூர். அவர் எழுதிய பாடல் என்றுதான் நம்புகிறேன். அவர் தெரிந்து வைத்திருக்கிறார். ஏன் இவர்களுக்கு அது புரியவில்லை? ஒரு விஷயம். இரண்டாவதாக, இப்பொழுது இந்த திராவிட் என்ற ஒருவர் கர்நாடகாவில் இருக்கிறார்.
அது திராவிடத்திலிருந்து வந்த எழுத்துதான் டிராவிட் என்பது. அடுத்தபடியாக 4 இனக்குழுக்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தார்கள், அதெல்லாம் ஒத்துக்கிறார். ஆனால் அவர்கள் தமிழர்கள் என்று சொல்லு, திராவிட இனம் என்று சொல்லாதே என்பதுதான் அவருடைய பிரச்சனை. அவர் மனதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது. உண்மையை ஒத்துக்கொள்வதில் அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை. மெய்ப்பொருள் காண்பது அறிவு, மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு அடிக்கடி ஒவ்வொரு முறையும் அவர் சொல்கிறார். மெய்ப்பொருள் காண்பது அறிவது என்றால் என்ன? அலசி ஆராய்வதுதான். சிந்து சமவெளி நாகரிகத்தை ஆராய்ச்சி செய்ததை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுக்கிறார். அதனால்தான் இந்த பதிவை நான் செய்ய வேண்டி உள்ளது. என்னை பொறுத்தவரையில் திராவிடர்கள் என்றாலும் தமிழர்கள் என்றாலும் ஒன்றுதான். அதில் மாற்று கருத்துக்கே இடமில்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்வார்கள். அதை ஏற்றுக்கொள்வதும் மறுப்பதும் அவர்களிடம் இருக்கிறது. எனது கருத்தை நான் சொல்லிவிட்டேன். திராவிடர்கள் என்றாலும் தமிழர்கள் என்றாலும் ஒன்றுதான். அதற்கு வலுவாக சேர்ப்பது இந்த தாகூரின் ஜனகணமா பாட்டுத்தான். திராவிடர் என்ற இதுதான். இனக்குழுவை நீங்கள் கூகுளில் தேடினால் அதில் வரும், கண்டிப்பாக வரும். 4 இனக்குழுக்களில் திராவிட இனக்குழுக்கள் என்று சொல்வார்கள். திராவிட மொழி குடும்பம் என்றும் சொல்லியுள்ளார்கள். அதாவது மலையாளம், கன்னடம், தெலுங்கு என்று. அதை இவர் ஏற்க மறுக்கிறார்கள். பிரச்சனையே அதுதான். சிலர் ஏற்றுக்கொள்கிறார்கள், சிலர் மறுக்கிறார்கள். அந்த மறுப்பதில் இவர் ஒருவர், அவ்வளவேதான். எனவே இந்த பதிவை நான் மக்களுக்கே விட்டுவிடுகிறேன். யாரும் பொதுவாக கருத்து சொல்வதில்லை, பார்ப்பார்கள், அதோடு விட்டு விடுவார்கள். இருந்தாலும் அவர்களுடைய ஆய்வுக்கு நான் விட்டு விடுகிறேன். எல்லோருக்கும் எல்லா விஷயம் தெரியும். இருந்தாலும் அவர்கள் இது சரி இல்லை சரியில்லை அவர் சொல்வது, ஆனால் அவர்கள் சொன்னதை மற்றவர்கள் கேட்டார்களா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. நான் மட்டுமே கேட்டேன். அதனால்தான் இந்த பதிவு என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.